எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வேளாங்கண்ணியோட செகண்ட் டே வீடியோ வாங்க பார்க்கலாம். காலையில் ஆறு மணிக்கே எழுந்திரிச்சு சீக்கிரமாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு கிளம்பிடணும்னு நினச்சிட்டு நாங்கள் எல்லோரும் மொதல் நாள் நைட்டு படுத்து தூங்கினோம். ஆனால் அடுத்த நாள் காலையில் நேரமே எந்திரிக்கல. எல்லோரும் நான் நேரமே எழுந்திரிச்சிட்டேன், மற்றவங்க எல்லோரும் ஏழு மணிக்கு தான் எழுந்திரிச்சாங்க. எந்திரிச்சு கிளம்பி போகும்போது நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சரி, இப்போ இன்றைக்கி நேற்று புது கோயிலுக்கு போயாச்சு. இன்றைக்கி எங்கே போகலாம் அப்படின்னா மாதா குளத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாதா குளத்துக்கு கிளம்பிட்டோம். மாதா குளத்துக்கு நம்ம அந்த பக்கமாகவும் வரலாம், அதாவது புதுக்கோயில் வழியாகவும் வரலாம். அது நீங்கள் ம இந்த மண்டியிட்டு வந்து வேண்டியிருப்பாங்க இல்லையா, நான் இந்த இது வேண்டிக்கிறேன், இது நடத்து நடந்துன்னா நான் உங்கள் கோயிலுக்கு மண்டிட்டு வரேன்னு வேண்டிப்பாங்க. அந்த இடத்து வழியாகவும் வரலாம். இது பேக் சைடு கேட்டு. நாங்கள் பேக் சைடு கேட் வழியாக வந்துட்டோம். ஏன்னா அண்ணனை கூப்பிட்டு வரும்போது ஆட்டோ தான் எங்களுக்கு கரெக்டாக இருந்தது. அவ்வளோ தூரம் நடந்து வர முடியாது, பயங்கர வெயில் இருந்ததுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஆட்டோ பிடிச்சி நேராக பேக் சைடு கேட்டுக்கு வந்து நாங்கள் பேக் சைடு என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தோம். அங்கவே வந்து பார்த்திங்கன்னா தாலி, அதான் கல்யாணம் ஆகாதவங்க தாலி வாங்கி கட்டினா க கல்யாணம் நடக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு தொட்டில் வாங்கி கட்டினா தொட்டில் குழந்தை இருக்கும். அது மாதிரி நம்ம இந்துக்கள் கோயிலில் இருக்கிற மாதிரி எல்லாத்தோட அந்த பொருத்தனைகள் எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு மெழுகுவர்த்தி மட்டும் நாங்கள் வாங்கிட்டு நாங்கள் அந்த மாதா குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மாதாவுக்கு நாங்கள் வே வே வேண்டுதல் வச்சுருந்தோம். அதனால் நாங்கள் வந்து வேளாங்கண்ணியில் அந்த வெ மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் மாதா கோயில் பக்கத்தில் இருக்கிற மெழுகுவர்த்தி ஏற்றுற இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் வந்து அந்த மாதா கொ குளம் இருக்கிற ஏரியா. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த பக்கம் மார்னிங் ஸ்டார் சர்ச் இருக்குது. அது ரொம்பவே பெரிய பெரிய சர்ச், ஒரு பா என்ன பெரிய ரொம்ப பெரிய சர்ச் இருக்கிறதுலே இது பார்த்திங்கன்னா அந்த மார்னிங் ஸ்டார் சர்ச் தான். அதுக்கும் போகலாம். இப்போ மாதா கோயில் பக்கத்தில் அங்கே பாருங்கள் எல்லோரும் மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு இருக்காங்களோ, அங்கே தான் நாங்கள் மெழுகுவர்த்தி ஏற்ற போகிறோம். அது போக இந்த பக்கம் இருக்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா தீர்த்தம் கொடுக்குற இடம். நாங்கள் தீர்த்தம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு தீர்த்த மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு மாதாவை நல்லா வேண்டிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு நாங்கள் தீர்த்தம் வாங்க போனப்போ தீர்த்தத்துக்கு என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் ஆல்ரெடி வாட்டர் பாட்டில் கொண்டு வந்தீங்கன்னா தான் கொடுப்பாங்க, இல்லைன்னா அங்கே கேன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, அம்மாவை போய் வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், அவங்களும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நானும் போயிட்டு உள்ளே போய் தீர்த்தமெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மாதா கொ குளத்துக்கு போயாச்சு. இங்கே தான் அதாவது இந்த மூன்று அதிசயங்கள் நடந்த இடம்தான் அந்த மிராக்கிள்ஸ். என்னென்னா, ஒன்று வந்து அந்த பால் விற்கிற பையனுக்கு வந்துட்டு மாதா காட்சி அளித்து அந்த பால் வாங்கி சாப்பிட்டதும் அந்த பால் பெருகுனதும், ப்ளஸ் வந்து ஒரு நடக்க முடியாத ஒரு பையன் மோர் விற்றுட்ருப்பான் இல்லையா, அந்த மோர் விற்ற மோ மோர் விற்ற பையன்கிட்ட நீ வந்து மோர் வாங்கி சாப்பிட்டதும் இந்த இந்த இடம்தான், இந்த மாதா குளத்துல தான். அதனால் இந்த மா இதுதான் அந்த குளம். இதுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டெப் எடுத்து நல்லா கட்டியிருந்தாங்க. இதுக்கு கீழே இந்த ஹோல்ஸ் வழியாக பார்த்தா மட்டும்தான் அந்த தண்ணி, அந்த குளத்துல இருக்கிற தண்ணி நம்மளுக்கு தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட் ப்ரேயர் பண்ணுற இடம். அங்கே போய் நம்ம சைலண்டாக தான் ப்ரேயர் பண்ணுவோம். ஒரு மொபைல் சவுண்டோ, ஒரு பேச்சு சத்தமோ, ஒரு முணுமுணுக்கிற சத்தமோ, ஒரு ப்ரேயர் பண்ணுற சவுண்டு கூட வெளியில் கேட்காது. அந்தளவுக்கு ஒரு சைலண்டாக இருந்தது. நல் நாங்களும் நல்லா போய் ஒரு சைலண்ட் ப்ரேயர் பண்ணிவிட்டு வேணுங்கிறதெல்லாம் வேண்டிக்கிட்டோம். இங்கே தான் அந்த அந்த காட்சியளிப்பாங்க பாருங்கள். அவங்க மோர் வாங்கி சாப்பிட்றாங்க இல்லையா மாதா, அந்த ஒரு இது வச்சுருந்தாங்க. இங்கே மோர் வாங்கி சாப்பிடுவாங்க அந்த பையன்ட்டு. இது வந்து அந்த போர்த்துகீசியர்கள் வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த புயலில் சிக்கினப்போ அவங்கள காப்பாற்றின அந்த ஸ்டாச்சு தான் இந்த கப்பல். இதுக்கு இன்னும் ஏதோ வேலைப்பாடுகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது முடிஞ்சால் திரும்பி நம்ம போகும்போது கண்டிப்பாக இதை ஃபுல்லாக எடுத்து போடுறேன். இது மார்னிங் ஸ்டார் சர்ச்சோட உள் நுழைவாயில் தான். இது இந்த பக்கம் ஒரு நுழைவாயில். மொத்தம் நாலு வழிகள் இருக்குது அதுக்கு. அதாவது அதோட மெயின் இது வந்து நாலு நாலு மெயின் இது வ வழிகள் இருக்குது. இதுதான் மெயின் டோரு, மெயின் அதாவது வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அங்கே தான் வந்து அவங்க யா யார் க யார் இது உருவாக்குனாங்க, யார் கட்டினாங்கங்கிற டீட்டெயில்ஸ்லாம் அதில் போட்டிருக்காங்க. நான் என்னால் படிக்க முடியல, டைம் இல்லை. இது வந்து மெயின் வாசல். இதுக்கப்புறம் மூணு வாசல் இருக்குது. நீங்கள் அந்த பக்கமும் இருந்து வரலாம், சைட்லேருந்து வரலாம், இந்த பேக் சைட்லேருந்தும் வரலாம். இது வந்து மூணு வாசல், நாலு வாசல் கொண்ட அந்த மெயின் ஸ்டார் சர்ச்சு. அதுக்கு பக்கத்துலேயே ஜீசஸ் வந்து நிறைய குழந்தைங்களோட இருக்கிற மாதிரி ஸ்டாச்சுஸ் எல்லாம் இருந்தது. இது ரொம்ப சூப்பராக ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு உள்ளே போனால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் உட்கார்ற மாதிரி ஒரு பெரிய சர்ச்சு. நல்லாவே இருந்துச்சு. செம்மையான வேலைப்பாடுகள் செஞ்சு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக போனீங்கன்னா இது உள்ளே போய் நல்லா கொஞ்ச நேரம் இருந்து ப்ரேயர் பண்ணுவீங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, ஒரு மைண்டு பயங்கர ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நானும் நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு இது இந்த பக்கம் நுழைவாயிலுக்கு வந்தேன். நான் பேக் சைடு இருக்கிற நுழைவாயிலுக்கும் சைடில் இருக்கிற நுழைவாயிலுக்கும் போகலை. ரெண்டு ரெண்டு கேட்டுக்கு மட்டும் தான் நான் போனேன். இந்த பக்கம் கேட்லேயும் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கேயும் போயிட்டு அதையும் பார்த்துட்டு இந்த பக்கம் நாங்கள் வந்து அந்த ஜீசஸ் வந்து அந்த குழந்தைங்களோட இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். வந்து நாங்கள் அங்கேயும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே வந்து ஒரு குளம் மாதிரி இருந்தது. அதுக்குள்ளேயும் காணிக்கை போட்டிருந்தாங்க. நாங்களும் அங்கே காணிக்கை போட்டுட்டு இங்கே வந்து ப்ரேயர், இப்போ வந்து மலையாள ப்ரேயர் அங்கே நடந்துட்டு இருந்தது. அந்த மார்னிங் ஸ்டார் சர்ச்சில் அங்கே மலையாள ப்ரேயர் நடந்துட்டு இருந்தது. அதையும் அட்டன் பண்ணிவிட்டு இதுதான் நான் சொன்ன இடம். அதில் ஒரு வாசகம் போட்டிருந்தாங்க, சிறு பிள்ளைகளை என்னிடம் அனுப்புங்கள், அவர்களுக்கு நான் இளைப்பாறுதலை தருவேன் என்று. அந்த மாதிரி ஒரு வாசகம் போட்டிருந்தாங்க. செம்மையாகவே இருந்தது. சின்ன குழந்தைங்கள்லாம் வந்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, ஜீசஸ்க்கு ரொம்ப பிடிச்சவங்களே குழந்தைங்க தான். அவங்களுக்கு என்ன கேட்டாலும் அவர் தந்துடுவார். அதே மாதிரி நாங்களும் போய் நாங்களும் ஒரு குழந்தையா குழந்தையோட குழந்தையா வந்து நாங்களும் ஒரு கா வேண்டுதல் வச்சுட்டு காணிக்கையும் போட்டுட்டு அந்த குளத்துக்குள்ளே நாங்கள் இப்போ காமிப்போம் பாருங்கள், அந்த வீடியோவில் வரும், நான் காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், அந்த குளத்துல வந்து நிறைய பேர் காணிக்கை போட்டிருந்தாங்க. நோட்டு இல்லாமல் காயின்ஸ் மட்டும் போட்டிருந்தாங்க. நாங்களும் அதே மாதிரி காயின்ஸ் எல்லாம் போட்டுட்டு வேண்டுதலும் வச்சுட்டு அடுத்து வந்து என்னென்னா பெரிய ஜீசஸ் ஸ்டாச்சு இருக்கிற இடத்துக்கு தான் போனோம். அந்த ஸ்டாச்சுவை பார்த்தா அப்படி பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது, வானம் வரைக்கும் இருந்த மாதிரி இருந்தது. அதையும் பார்த்துட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து அந்த வேண்டுதல் வச்சு வந்து நிற்கிற இடம். அதாவது இந்த கோயிலுக்கு தான் வேண்டுதல் வச்சு வருவாங்க. வந்து என்ன அவங்க ஒவ்வொரு வேண்டுதல், அது இப்போ நம்மளுக்கு எந்த ப பிள்ளைகள் இல்லையா, இல்லை வந்துட்டு கல்யாணம் ஆகலையா, இல்லை வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியல, இது வந்து இது எனக்கு நடக்காமையே இருக்குது, நீங்கள் நடத்தி தந்தீங்கன்னா நான் உங்களுக்கு மண்டிக்கிட்டு வர்றேன், இல்லை வெறும் பாதத்தோடு நடந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி வேண்டி ரொம்ப கோ ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் மிராக்கள் தான். அந்த மாதிரி ஒருத்தவங்க வேண்டுதல் வச்சு தான் நடந்து வருவாங்க. அப்படி நீங்கள் பண்ணுறதா இருந்ததுன்னா ரொம்ப வெயிலில் போக வேண்டாம். த ஒரு நைட் என்ன சொல்கிறது, ஒரு விடிய காலையில் ஒரு மூணு மணி நாலு மணி இல்லை ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறம் போனீங்கன்னா கொஞ்சமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது போக இது வந்து அந்த மெயின் சர்ச்சு. அங்கே நாங்கள் வந்துட்டோம். அந்த ஜீசஸ் பெரிய ஜீசஸ்கிட்ட போய் ஃபோட்டோலாம் வீடியோலாம் எடுத்துகிட்டு அங்கேயும் ப்ரேயர் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இப்போ பெ பெரிய சர்ச்சுக்கு வந்துட்டோம். பெரிய சர்ச்சுக்கு வந்துட்டு இது வந்து ஃப்ரண்ட் கேட்டு. இது வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தோம்னா இந்த கேட்டு தான் ஃபஸ்ட்டு வரும். அந்த பின்னாடி இருக்கிற கேட்டு வந்து அந்த கடலுக்கு போகிற வழி கேட்டு. இதுதான் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்ற கேட்டு. இங்கேயும் போயிட்டு அங்கே ப்ரேயர், அங்கே தமிழ் ப்ரேயர் நடந்துட்டு இருந்தது, தமிழ் ஆராதனை நடந்துட்டு இருந்தது. அங்கே போய் ஆராதனை அட்டன் பண்ணிவிட்டு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போயுமே எங்களுக்கு பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. சரி ஈவினிங் எப்படியோ செவன் தேர்ட்டி செவன் ஓ கிளாக்குங்கிறப்போ ரூமை வெக்கேட் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு எயிட் தேர்ட்டிக்கு பஸ்ஸுங்கிறனால நாங்கள் ரூமை வெக்கேட் பண்ணணும். அதனால் நம்ம பீச்சுக்கு போய் குளிக்கவே கிடையாது. வேளாங்கண்ணி வந்தால் குளிக்காம போக முடியாது அல்லவா, கண்டிப்பாக வேளாங்கண்ணி வந்தால் குளிச்சு தான் போகணும். அதனால் நம்ம போய் குளிக்க போயிடலாம்னு சொல்லிட்டு நேராக போய் ரூமுக்கு போய் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பீச்சுக்கு போயிட்டோம்.
நில்லு, அப்படியே நில்லு.
பீச்சுக்கு போய் நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணோம். பயங்கரமான ஒரு டைம். அதாவது ஒரு மூணு மணி நேரம் கடலுக்குள்ளேயே இருந்து ஆடிட்டு பாடிட்டு அப்படி செமையாக என்ஜாய் பண்ணிட்டு கடலோர ரசிப்பிகள்லாம் போட்டுட்டு அடியா பாடி அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடி எல்லாம் பண்ணிட்டு நாங்கள் வந்து செமையாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு போய் ஒரு நாலு மணி வரைக்கும் பயங்கரமான ஒரு ஆட்டம்.
அப்படியே நில்லு.
ஏன்னா வந்து மொதல் நாள் போ போக முடியல கடலுக்குள்ளே. அதனால் ரெண்டாவது நாள் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நான் சொல்லிட்டேன், நான் பயங் நான் வந்து ஒரு ஒன் ஹவராவது குளிக்க வருவேன், தயவுசெய்து யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன். நல்லா செமையாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து நல்ல ஒரு பிளேஸ் இருந்தது ஃபோட்டோக்கெலாம். அங்கே போகலான்னு பார்த்தோம், டைம் இல்லை. ஏன்னா ஈவினிங் செவன் ஓ கிளாக் நாங்கள் ரூம் வெக்கேட் பண்ணிவிட்டு பஸ் கிளம்பணுங்கிறனால இங்கேயே த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் கரெக்ட் கடல்லையே. அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெல் பட்டனில் ஆளுங்கிற பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான்.